நேற்று தான் ஒரு வீடியோ போட்டேன். தயவு செய்து பேடாக கமெண்ட் பண்ணாதீங்க, அசிங்கமாக கமெண்ட் பண்ணாதீங்க, உருவக்கேலி பண்ணாதீங்க, பாடி சேவ் பண்ணாதீங்க அப்படின்னு நேற்று ஒரு பதிவு போட்டிருந்தேன். இந்த மீசமணி தோசைமணி இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணாதீங்கன்னு போட்டிருந்தேன். நான் சொன்னதுக்கப்புறம் தான் தெரியுது, அதிகமாகவே மீசமணி தோசைமணி மீசமணி தோசைமணி மீசமணி தோசைமணின்னு நூற்றம்பது கமாண்டுக்கு மேலே வந்து தொலைஞ்சிருக்கு. ஒன்று செய்யாதுன்னு சொன்னதே செய்கிறீங்க. என்னத்தை நான் சொல்கிறது? சரி, நீங்கள் வாட்டுக்கு பண்ணுங்க, சரிங்களா? நீங்கள் கமெண்ட் போடுறத பண்ணி தொலைங்க. நான் என் வீடியோவை நான் போட்டு தொலைகிறேன், ஓகேங்களா? வீடியோ ஓடினா தானோ ஓடலாட்டு தானோ. என்னுடைய பணியை நான் சிறப்பாக செஞ்சு சிறப்பாக செஞ்சுட்டு வர்றேன். நீங்கள் உங்களோட பணியை என்னை திட்டித்தேன் நீ கமெண்ட் பண்ணினா பண்ணுங்கள், எனக்கு ஒன்றும் இல்லை. யாருக்கு என்ன வந்துச்சு? யாருக்கு என்ன வந்துச்சு? ஏங்க, ஒரு மனிதனை வந்து மனிதனாக மதிங்க, தூக்கி போட்டு மிதிக்காதீங்க. மிதிச்சுட்டு கூட போங்க. தயவுசெய்து வார்த்தையால் கொல்லாதீங்க, யாரும் பாடி சேவ் பண்ணாதீங்க, உருவக்கேலி பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். ம் நம்ம என்ன சொல்கிறோமோ அதைத்தான் நீங்கள் பண்ணுறீங்க நண்பர்களே. ஆ எல்லா நண்பர்களையும் சொல்லலை, ஒரு சிலர் தான் சொல்கிறேன். எல்லாத்தையுமெல்லாம் நான் சொல்லலை, குறை சொல்லலை, ஒரு சில நண்பர்களை தான் சொல்கிறேன். நான் என்ன தவறாக பண்ணிட்டேன்? ஒரு வீடியோ போடுறேன், சாப்பாடு வீடியோ போடுறேன், இது ஒரு குற்றமாங்க? சாப்பாடு வீடியோ போடுறது ஒரு குற்றமா? ஆ சொல்லுங்கள். இல்லை நான் வேறு ஏதாவது ஆபாசமாக பேசுகிறேன்னா, தவறாக பேசுகிறேன்னா, என்ன பண்ணுறேன்னு சொல்லுங்கள். நான் தப்பாக பண்ணால் செருப்பை கழட்டி நீ அடிங்க, வேணான்னு சொல்லலை. எதுவுமே பண்ணாமல் அசிங்கமாக ஒரு லைவ் போட்டாலும் சரி, லைவ்லாம் பச்சை பச்சையாக கமெண்ட் வருது. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நெருடலாக இருக்குங்க. வீடியோ பண்ணுறதுக்கு அசிங்கமாக இருக்குங்க. ஆ நீங்கள் மனுஷன் தானே, நானும் மனுஷன் தானே. நான் மறுபடியும் சொல்கிறேன், எல்லாத்தையும் சொல்லலை, பேடு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன். நான் என்ன பண்ணேன் தப்பு? அப்படி நான் ஏதாவது தவறு பண்ணால் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, இது தப்புங்க, இதனால தாங்க உங்களை நான் திட்டுறேன்னு சொன்னால் கூட நான் ஏற்றுக்கிருவேன். ஒன்றுமில்லாத பாவத்துக்கு நீ எவ்வளோ பேசுறதுக்கு தேவையில்லாததுங்க. நாலு அடியோடு அடிச்சுட்டு போங்க, தப்பே இல்லை. நாலு அடி கூட வந்து அடிச்சுட்டு போங்க, தப்பு இல்லை. அதுக்காக வந்து இவ்வளோ கேவலமாக வன்மமாக கமாண்ட் பண்ணி ஒருத்தனை திட்டு தீக்கிறதெல்லாம் நாகரிகமாக இல்லை, நாகரிகமாகவே இல்லை. நீங்கள் பண்ணுறது உங்களுக்கே சரியாக இருந்தால் சரி. நான் எல்லாத்தையும் சொல்ல, மறுபடியும் சொல்கிறேன், ஒரு சிலர் தான் சொல்கிறேன். இந்த பேடு கமாண்ட் போகிறவங்களை மட்டும்தான் சொல்கிறேன். நீங்கள் மற்ற எல்லாருமே நீங்கள் தப்பாக நினைக்க வேணாம். நீங்கள் நான் ஒரு சிலர் மட்டும்தான் சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து திருப்பி கமெண்ட் பண்ணிடாங்க. எனக்கு எல்லாத்தையும் நான் பதிவு பண்ணலை, பேடு கமாண்ட் போடுற நண்பர்களை மட்டும்தான் நான் பதிவு பண்ணுறேன். நண்பர்களே, தயவுசெய்து இனிமேல்னாலும் யாரும் உருவை கேலி பண்ணாதீங்க. கடவுள் படைச்ச படைப்புங்க அந்த படைப்பு. ஒரு ஆள்லாம் பன்னின்றார், சினப்பன்னி மாதிரி இருக்குன்றாரு, சீமை பன்னி மாதிரி இருக்கின்றாரு, மாடு மாதிரின்னு இருக்காரு. இதெல்லாம் ஏங்க இயற்கை? அதெல்லாம் அது அது பிறவிங்க, கடவுளாக படைக்கப்பட்ட பிறப்பு இது. கடவுள் படைச்ச படைப்பு. நம்ம என்ன பண்ண முடியும்? நம்மளாம் அழகாக பண்ண முடியுமா? ஒவ்வொருத்தருக்கும் மூஞ்சி இப்படித்தான் இருக்கணும். இறைவன் கொடுக்குற முகங்கள்.